ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்மளுக்கு வசிய மருந்து ஒருத்தவங்க வச்சுருக்கிறாங்க. அந்த வசிய மருந்தோடைய பாதிப்பு நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம வசிய மருந்தை அவங்களுக்கு தெரிஞ்சே அதை எடுக்க முடியாது. அவங்கள அந்த பாதிப்புலேருந்து மீட்டெடுக்கணும். அதுக்கு நம்ம உணவு முறைகளில் என்னென்ன செய்யலாம் அப்படின்ற விவரத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்குள்ளே ஒருவர், அதாவது ஒருவர் மேலே ஒருத்தவங்க ஆசைப்பட்டு பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒருத்தருக்கு வசிய மருந்து அவங்களுக்கு தெரியாமல் வச்சிடுறாங்க. இதனால் வந்து வாழ்க்கையே பாதிக்கப்படுது. அந்த நபர் வந்து ஒரு தலைக்கீழான மாற்றங்களை சந்தித்து தன்னுடைய வாழ்க்கை நடைமுறையே மாற்றிக்கிறாங்க. இது வரைக்கும் என்னுடைய கணவர் வந்து ரொம்ப நல்லவராக இருந்தார். எந்த பெண் மேலேயும் ஆசைப்பட்டவர் கிடையாது, பொண்ணுக்கு பொருளுக்கு ஆசைப்பட்டவர் கிடையாது, எங்களை வந்து கஷ்டப்படுத்துனவரே கிடையாது. ஆனால் சமீப காலமாக வேறொரு பொண்ணு கூட தொடர்பு வச்சுக்கிட்டு என்னை வந்து ரொம்பவும் சிரமத்துக்கு உள்ளாக்குறாரு, மனதோட ரொம்ப காயப்படுத்துறாரு, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, தலைக்கீழ ஆளே மாறி போயிட்டாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பல பேரோட வாழ்க்கையில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் எதுக்கு இது முக்கியமான காரணம் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ நான் சொன்ன விஷயங்கள் யாருக்கு வேணால் நடக்கலாம். இப்படி ஒரு வேறு ஒரு தவறான நபர் மூலியமாக ஒரு நபருக்கு வசிய மருந்து கொடுக்கப்பட்டு அந்த சொந்த வாழ்க்கையில் அந்த நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம காப்பாற்ற நினைக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்ம காப்பாற்ற நினைக்கிறோம், மீட்டெடுக்கிறதுக்கு வழிமுறைகள் நம்மளுக்கு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த மருந்து எடுக்கிறதுக்கோ இல்லை அதுக்கான முயற்சி எந்த விதமான முயற்சியோ அவங்க மேற்கொள்ள முடியாது. அப்படி மேற்கொண்டால் நம்மளை விரோதமாக தான் அவங்க நினைப்பாங்க, நம்மளை தவறாக நினைப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் பலருடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உணவு மூலயமா ரெண்டு வழி இருக்குது. உணவு மூலயமா வந்து நம்ம வந்து வசிய மருந்தை முறிக்க முடியும். முதல் விஷயமா வந்து உணவுல வந்து யார் வந்து அதிகமாக ரசம், அப்புறம் புளி, இந்த மாதிரி மருந்து பாதிக்கப்பட்டு இருக்குன்னா புளிப்பு சுவையுள்ள தயிரோ அல்லது குடம்புளி அல்லது எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நார்மல் புளி இருக்கு இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் புளி, அதை கொண்டு ரசம் செய்கிறவங்க எந்த சாப்பாட்லேயும் ரசம் சேர்த்துக்கணும் அதிகமாக. அப்படி நம்ம சேர்த்துக்க பொழுது அந்த வசிய மருந்துடைய பாதிப்பு நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். மேற்படி வயிற்றை சுத்தம் செய்யக்கூடிய நிகழ்வு, சித்த மருத்துவ முறைப்படி வயிற்றை சுத்தம் செய்யக்கூடிய நிகழ்வு மூலியமாகவும் வயிற்றை விட்டு மருந்து வெளியேற வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் விளக்கெண்ணெய் உட்கொண்டு வயிறு சுத்தமாக நினைப்பாங்க, அது ஒரு முறை இருக்குது. மற்றபடி வந்து பெரியவங்க மூலியமாக தெரிஞ்சு விளக்கெண்ணெய் கொடுக்கறது, நல்லெண்ணெய் கொடுக்கறது, இந்த மாதிரி மருந்து எடுக்கிற முறைகள் இருக்கிறது. ஆனால் எது இருந்தாலும் புளிப்பு சுவையுள்ள உணவை வந்து நம்ம சேர்த்துக்கும் பொழுது தயிர், எலும்புச்சம்ம சாறு, ரசம், புளி கலந்த குடம் புளி கலந்த உணவு முறைகளையும் எடுத்துக்கும் பொழுது வசிய மருந்தால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். மேற்படி இந்த மருந்தை எடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை நம்ம கையாண்டாலும் நம்மளுக்கு மருந்துடைய பாதிப்புலேருந்து விடை பெற முடியும். மேலும் குப்பை மேனி உப்பு அப்படின்னு சொல்லி ஒரு உப்பு இருக்குது. இதை வந்து சித்தர்கள், அதாவது இந்த வசிய மருந்து செய்யக்கூடியவங்களுக்கு மருந்து முறிக்கிறதுக்கு உண்டான உப்பையும் செய்ய தெரியும். அந்த நல்ல முறையில் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாகவும் இந்த உப்பை வாங்கி நம்ம உணவில் சேர்த்து கொடுத்துட்டு வரும்பொழுது அந்த வசிய மருந்துடைய பாதிப்பு என்பது அறவே இருக்காது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசிய மருந்தை முறிக்கிறதுக்குன்னு சொல்லி விடதேர்பட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது. அந்த விடதேர்பட்டையுடைய சாரோ அது கூட சில விதமான ஒரு முக்கியமான மூலிகைகள், அது எளிமையான மூலிகைகள். வேண்டிய அன்பர்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். இதை வெளிப்படையாக சொல்லக்கூடாத காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலரும் தவறாக யூஸ் பண்ணக்கூடும். நான் வந்து இப்போ இதை வெளிப்படையாக நான் இந்த சேனலில் காமிக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு வந்து இலைகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரு மூலிகையுடைய அடையாளம் வந்து நிறைய மூலிகைகளுக்கு இருக்கும். உண்மையான மூலிகையை தரம் பிரித்து அறிந்து பயன்படுத்தினா மட்டும்தான் இதிலிருந்து விமோசனம் பெற முடியும். விடதேர்பட்டை மூலிகையும் உயிர் போன ஆட்டின் அடிமடி கடித்த உனியும் ரெண்டுத்தையும் அரைச்சி நம்ம வந்து குளிகையை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் பொழுது அந்த வசிய மருந்துடைய பாதிப்பு என்பது அந்த நபருக்கு வந்து குறையும். இதுவும் வந்து ரொம்பவும் முக்கியமானவங்க, தெரிஞ்சவங்க மட்டும்தான் கையாளணும், தெரியாதவங்க கையாளக்கூடாது. விடதேற்பட்டை சாறு தகுந்த முறையில் கொடுக்கும் பொழுதும் வைத்த விட்டு அந்த மருந்து வெளியேறக்கூடும். மேலும் பல வழியில் வசிய மருந்து எடுக்கலாம். அடுத்து இன்னொரு வசிய மருந்தை நீங்களே எடுக்கிறதுக்கு எளிமையான முறையை கூடிய சீக்கிரம் நம்மளுடைய சேனலை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் விவரங்களுக்கு ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. சிவாய நம.